விடுங்கடா, என்ன விடுடா.
ஏய், நீ மட்டும் இப்ப வரல, இந்த கட்டையாலே உன்னை அடிப்பேன்.
ஏய், நான் வரேன், நான் வரேன், நான் வரேன்.
உள்ள போடா, உள்ள போடா, உள்ள போடா, போடா, டேய், போடா, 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 உள்ள போடா, உள்ள போடா.
சீரு, வரேன்டா, வரேன்டா. ஏய் ஏய், இவன் என்னடா இந்த மட்டாக்கட்டி பூசாரி? ஏய் நக்குடா.
ஏய்
ஏய், எதுக்குடா என்னை தள்ளி விட்டீங்க? அக்கா வந்திருக்கேன்டா. ஏய் ஏய், என்ன முறோ, என்ன முறோ?
ஏய் ஏய், இந்த உடம்ப விட்டு,
ஸ்டார்ட். ஐயோ, பேய்க்கு ஏதோ ஆயிடுச்சு.
ஏய் இந்த உடம்ப விட்டு போறியா?
உட்காரு. சாமி, சாமி, எனக்கு பேய் பிடிச்சிருக்கு, எப்படியே எடுத்து தாங்க.
சந்திராமுகி.
அதான் ஒன்பது பேய் சாமி. கை தட்டிக்கிட்டே இருக்கும் சாமி.
ஏய்
காசு தள்ளாட்டி அடிச்சிரும். கை தட்டுமா?
ஏய் இல்ல.
பேய் அப்படியே புல்லு புல்லு.
ஏய்,
ஐயோ, கத்துங்க கத்துங்கடா.
நான் சந்திரமுகி.
டேய், டேய், டேய்.
சந்திரமுகியா இருந்தான்னா ரோட்ல போய் எங்கேயா முக்கினா என்ன, எனக்கு என்ன? ஏய், இப்ப நீ அடங்குறியா இல்லையா?
அடுத்து சொல்றேன்.
ஓ, தாகமா இருக்கு. இவனுங்க வேற கத்திக்கிட்டே இருக்கானுங்க.
ஏய் ஏய் ஏய்
கத்துங்க கத்துங்க. எனக்கு மூணு ஆசை இருக்கு. என் மூணு ஆசையும் நீ நிறைவேற்றிட்டேன்னா நானும் இந்த உடம்பு விட்டு போயிடுறேன்.
சரி, இதுல எஸ்ன்னு வந்துச்சுன்னா ஆ
என் மொ முதல்ல என் ஆசை நான் சொல்லிக்கிறேன். முதல் ஆசை என் என் காதலியை நான் லவ் பண்ணேன். நான் ரெண்டாவது ஆசை என் ஆளைய நான் ப்ரசோ ப்ரப்போஸ் பண்ணேன். என் மூணாவது ஆசையில நான் கல்யாணம் பண்ண போகும்போது தான் யாரு என்னைய கொன்று விட்டாங்க. அதனால எனக்கு ரொம்ப கோவமா இருக்கு. அவனை கொல்லணும், எப்படியாச்சும் கொல்லணும்.
சரி, இதுல எஸ்ன்னு வந்துச்சுன்னா நானே போயிட்டு உன்னை குத்தி கொல்லுவேன். நானே போயிட்டு குத்தி கொல்றேன். இதுல நோன்னு வந்துச்சுன்னா நீ தான் இந்த உடம்பு விட்டு போற. சக்கிலி புங்கிலி வந்திருக்கா காலி. ஏய், இதுல நோன்னு வந்திருக்கு.
வேணாம்.
அந்த இடத்த விட்டு போ.
புடு புடு.
ஏய் பத்தரே பத்தரே, அத பத்தரி தண்ணி எடுத்து கொடுங்க. என்னடா இது, தண்ணி இல்ல. ஏய் ஓடு போ.
என்னால என்ன ஓட்டல அத்தா வந்துருக்குடா.
ஏய் போடா போடா. என்னடா இது தண்ணிய? அட குடிகார பயலே, இந்த பேய ஓட்டுறதுக்கு தண்ணியா வச்சிருந்தா நீ குடிக்கிற.
ஆமாடா டாபரு.
ஏய் ஏய் குடிகார பெத்த மவனே, இந்த தண்ணிய காலி பண்ணி வச்சிருக்க.
கோ.
ஆமாடா, என்னடா அதுக்கு இப்ப?
இந்த பேய ஓட்டுறதுக்கு வச்சிருந்தேன்டா. சரி, இருக்கிற தண்ணியாவது வச்சு இது பண்ணு.
அது யானை.
இங்க இருந்து ஓடி போ, ஓடி போ, ஓடி போ, இந்த உடம்பு விட்டு போ.
கோ.
பத்தரே, உன்னை எழுப்பி விடுது. பேய் போய் விட்டது.
ஆமாடா, எந்திரா குடிக்கிற பேல.
தம்பி, உங்களுக்கு எல்லாம் பேய் போயிடுச்சு, தண்ணி வேணுமா?
ஏய், தண்ணி கொஞ்சம் குடுறா. நான் தானே கேட்கணும். கட் பண்றாளே.
நான் தண்ணி வேணுமான்னு
கொஞ்சம் தண்ணி கொடுங்க.
இந்தாங்கப்பா.
என்ன தண்ணி கொஞ்சம் கசகசன்னு இருக்கு.
அதை நான் குடிச்சேன் தம்பி.
இது அது அவன் குடிச்சான்.
ஐயோயோ, எனக்கு மயக்கம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்துல சாக போறேன்.
நீ டக்குனு நீங்க விழுந்து
எனக்கு பேசுற பாட்டி வேணும். அதுல அந்த பேருன்ற பாட்டியில ஆய் இருக்கும்.
அப்படின்னா யாருப்பா?
அது எனக்கு தெரிஞ்ச பாட்டி. அந்த ப அது அந்த பீ இருக்கும். அதுல தங்கம் வைரம் எல்லாம் இருக்கும்.
சரி, அது நம்ம நம்ம பார்ட் டூல பார்க்கலாம்.
பார்ட் டூல பார்த்து.
ஆமா, பத்து பார்க்கலாம்.
பாய்.